ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ஆடு, மாடு, கோழி போன்ற விவசாய சார்ந்த தொழில்களை தொடங்குவதற்கு 5 லட்சம் ரூபாய் வரை உடனே கடன் பெறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணுறது, இதுக்கான டாக்குமெண்ட் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய மாநில அரசுகள் விவசாயம் மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த தொழில்களை தொடங்கி அதன் மூலம் விவசாய உற்பத்தியும் விவசாயிகளையும் வருமானத்தையும் பெருக்க வழிவகை செய்துள்ளது. அந்த வகையில் ஆடு, மாடு, கோழி, எருமை போன்ற விவசாயம் சார்ந்த தொழில்களை தொடங்குபவர்களுக்கும் இந்த 5 லட்ச ரூபாய் வரை வழங்கப்படுகிறது. இதில் பார்த்திங்கன்னா 3 லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் கடன் வாங்குறதுக்கு எந்த ஒரு செக்யூரிட்டியுமே நீங்கள் கொடுக்க தேவையில்லை, அடமானம் செய்ய தேவையில்லை. 3 லட்ச ரூபாயிலேருந்து உங்களுக்கு 5 லட்ச ரூபாய் வரைக்கும் வேணும் அப்படின்னா அதுக்கு மட்டும் நீங்கள் அடமானம் செக்யூரிட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த லோன் பார்த்திங்கன்னா கிசான் கார்டு மூலமாக தான் கொடுக்குறாங்க. இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் 1 இயர்க்குள்ளே குறிப்பிட்ட காலத்தில் திருப்பி செலுத்தும் போது உங்களுக்கு 7% வட்டி, ஆனால் சரியான சமயத்தில் திருப்பி செலுத்தும் போது வெறும் 4% வட்டியில் கொடுக்குறாங்க. இந்த லோன் பார்த்திங்கன்னா 18 வயதுலேருந்து 72 வயதுக்குள்ளே இருக்கிற அனைவருக்கும் கொடுக்குறாங்க. லோன் வந்து வாங்குறவங்களோட பேரில் லேண்ட் இருக்கணும், பட்டா சிட்டா, உங்களோட Aadhaar card plus ration card xerox, passport size photo 2 இதெல்லாம் வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியிலோ இல்லை தனியார் வங்கியிலோ கூட அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பேங்க்கோட வெப்சைட்டுக்கு போய்ட்டு கிசான் கார்டு அப்படிங்கிற செக்ஷனில் போய்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண நீங்கள் 3-4 டேஸ்க்குள்ளேயே ப்ராசஸ் பண்ணி இந்த கிசான் கார்டை நீங்கள் கொடுத்துருவாங்க. நீங்கள் ஏடிஎம் கார்டு மாதிரி நீங்கள் அந்த கார்டை ஸ்வைப் பண்ணி அமௌண்ட் எடுத்துக்கலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.